கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட அந்த அஞ்சாவது சங்கீதத்தில் சங்கீதக்காரர் பாடின அந்த சங்கீதத்தில், கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவி கொடு, கர்த்தாவே காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர். இங்கே வந்திருக்கிற யார் அஞ்சு மணிக்காவது எந்திரிச்சு ஜெபம் பண்ணுறவங்க, அஞ்சரைக்கு யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் வர்றவங்க பேசுவாங்க. மற்ற ஜனங்கள் அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், கா கர்த்தாவே காலையில் என் சத்தத்தை. ஆண்டவர் எப்போ கேட்பாரா? காலையில் கேட்பார். காலையில் தான் இழுத்து போர்வை இழுத்து பொத்திக்கிட்டு சுகமாக படுத்து தூங்குவோம். நாங்கள் நீங்கள் சபையில் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வசனம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வரும் கோபத்துக்கும் வரும் ஆபத்துக்கும் தப்பி வைக்க முடியாது. தெய்வ பிள்ளைகளே, எவ்வளவோ எவ்வளவோ காலத்தை வீணாக்கிட்டான். இருக்கிற அந்த கொஞ்ச காலத்திலாவது கர்த்தருக்கு உண்மையாக நடங்க, பிரியமாக நடங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத பிரியமாக பேசுங்க. கர்த்தருக்கு சோத்திரம். சபைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போய் பிள்ளைகளை நாய் பேய் எருவ மாடுன்னு பேசாதீங்க. அவருக்கு ஊழியக்காரங்க, வருங்காலத்தில் வல்லமையான ஊழியக்காரங்க. கோபத்தை அடக்கிறவன் தான் நீதிமான். கோபம் வரும் பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து ஜாக்கிரதையாக பேசுங்க. அப்போ உங்களுக்கு ஆவியானவர் இருக்கிறாரு, அவர் கணக்கு ஒப்புவிக்கிறவர். அதனால தான் ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரை பாருங்களேன், துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேருவதும் இல்லை. ஆண்டவர் இடத்துல வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர். இந்த கா இந்த வசனத்தை கொஞ்சம் கவனமாக ஆழமாக கவனிங்க. அது எந்த லிஸ்டில் நம்ம இருக்கிறோம்னு சொல்லி. பொய் பேசுகிறவர்கள் அழிப்பீர், இரத்த பிரியரையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். நானும் உமது மிகுந்த கிருபையினால் என் கிருபையினால் உமது ஆலயத்தில் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராக பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அப்படி பணிந்து கொள்கிற, இங்கே வந்து பணிந்து கொள்கிற தேவ ஜனமே, உங்கள் வாயின் வார்த்தையில் காத்துக்கொள்ளுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அங்கே பரலோகத்தில் ஒரு ஜீவ புஸ்தகம் இருக்குது, அதில் எழுதி வைப்பாங்க.
அதையும் அந்த அந்த அதையும் நீங்கள் கவனமாக கேளுங்க. ஏதோ ஆண்டவர் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் என்ன பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுமா? இங்கே சபைக்கு பத்திரமா ப பக்தியாக வந்துட்டு வீட்டுக்கு போய் எப்படி பேசினாலும் பேச, பிள்ளைகளே உங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல மரியாதை கொடுங்க. என்ன ஏனதானு பேசாதீங்க. கர்த்தர் சோத்திரம். நானும் உமது கிருபையின் உள்ள கிருபையினாலேயே உமது ஆலயத்துக்குள்ளே பிரவே பிரவேசித்து உமது பரிசுத்த சன்னிதானத்தில் நே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுங்க. கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடப்பித்து நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வையாக்கும்னு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஒவ்வொரு நாளும் காலையில் நீங்கள் காலையில் எந்திரிச்சு இந்த நாளில் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுங்க, என்னை செவ்வைப்படுத்துங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, நான் பேச வேண்டிய வார்த்தைகளை என் இருதயத்தில் வைங்க. அப்படி கேட்டுத்தானே நம்ம அந்த ப பகல் முழுவதும் வேலைகளை செய்கிறோம். அப்போதான் உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படும், வேலை ஆசீர்வதிக்கப்படும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் கைது செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க செய்வார். ஆனால் அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, எங்கள் நாவினாலே இச்சகம் பேசுகிறார்கள். தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் சோத்திரம். ஆண்டவர் கர்த்தர் சோத்திரம். பதினோராவது வசனம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷம் த என்னாலும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை பார்க்கிலும் நீர் அவர்களை காப்பாற்றி உம்முடைய நாமத்தை நிமித்தம் உம்மில் களி கூறுவார்களாக. இங்கே வந்திருக்கிற தேவ ஜனமே, சொல்கிறேன்னு சொல்லி கோவப்படாதீங்க. எதையோ இழந்து போனது போல், எதையோ விட்டு கொடுத்தது போல், விட்டுட்டு நஷ்டப்பட்டது போல் இருக்கிறீங்க. உங்கள் முகத்தில் முகமலர்ச்சி இருக்கட்டும். ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். சந்தோஷமாக இருங்க. தோல்வியா, நஷ்டமா, கடன் பிரச்சனையா, பலவீனமா, வியாதியா, ஆண்டவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார்.
அவங்க தாங்க நீதிமான்கள், அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அவங்க தான் கார்முகிலின் கேடகத்தினால கர்த்தர் அவரை சூழ்ந்து கொள்வார்கள், சூழ்ந்து கொள்வீர். ஆனால் உண்மையிலேயே உம்மை நம்புகிறவர் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. அவர்களை காப்பாற்றி காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நாமத்தை தேடுகிற, இங்கே பாருங்கள், கர்த்தருடைய நாமத்தை தேடுகிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஆண்டவரை தேடுகிறவர் எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூறுங்க. கர்த்தருக்கு எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லியிருக்கிறார்.